வணக்கம் என் மக்களே. நம்முடைய அடுத்த கொள்கை 28வது கொள்கை. ஒரு நபர் குற்றம் செய்திருக்கிறார். அந்த நபர் குற்றவாளி என்று தெரிந்த பின்பும் அந்த நபரை காப்பாற்ற வேண்டும், அவருக்கு ஆதரவாக சாதகமாக செயல்பட வேண்டும் என்று ஒரு வழக்கறிஞர் செயல்பட்டால் அந்த வழக்கறிஞரின் வழக்கறிஞர் உரிமம் ரத்து செய்யப்படும். ஒரு நபர் இருக்கிறார், அந்த நபர் குற்றம் செய்து விட்டார், வக்கீலுக்கிட்ட போகிறாங்க. சார் இந்த மாரி நான் குற்றம் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வக்கீல் என்ன செய்யணும்? சார் நீங்கள் பண்ணது வந்து குற்றம், இந்த குற்றத்திற்கு நமது சட்டத்தில் இவ்வாறான தண்டனைகள் இருக்கிறது, நமது நாடு ஜனநாயக நாடு, இந்த தண்டனையை நீங்கள் அனுபவித்தே ஆக வேண்டும், இதுதான் நம்முடைய சட்டம் என்று அந்த நபருக்கு சொல்லி வழிகாட்டி அந்த நபருக்கு தண்டனை பெற்றுத்தர வேண்டும். ஆனால் வக்கீல் நீங்கள் அப்படி பண்ணுறீங்களா? ஒரு சிலர் அப்படி பண்ணுறீங்களா? கிடையாது. என்ன பண்ணுறீங்க? ஏதோ ஒரு சுயநல லாபத்திற்காக, அது பொருளாதார ரீதியாக இருந்தாலும் சரி அல்லது வேறு ஏதோ ஒரு ரீதியாக இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு லாபத்திற்காக அந்த நபர் குற்றவாளி என்று தெரிந்த பின்னும் அந்த நபரை காப்பாற்ற வேண்டும் என்றோ அல்லது அவர்களுக்கு ஆதரவாகவோ செயல்பட்டால் செயல்படும் வழக்கறிஞரின் வழக்கறிஞர் உரிமம் ரத்து செய்யப்படும். ஒரு நபர் குற்றம் செஞ்சிட்டாரு, ஒரு பொய்யான தகவலை வக்கீலுக்கிட்ட சொல்கிறாங்க, வக்கீலும் ஓ இந்த நபர் வந்து குற்றம் செய்யவில்லை என்று நம்பி ஒரு வழக்கு தொடர்ந்து விட்டார். காலப்போக்கில் தெரிகிறது இந்த நபர் தான் குற்றவாளி என்று. உடனே என்ன பண்ணணும்? நீதித்துறை முன் தனது கட்சிக்காரரான அந்த நபரை நிறுத்தி நீதிபதியிடம் சொல்ல வேண்டும், இந்த நபர் தான் குற்றம் செய்திருக்கிறார், எனக்கு அது தெரியாது, இப்போதுதான் தெரிய வந்தது அப்படி என்று சொல்லி குற்றம் செய்த நபருக்கு தண்டனை பெற்றுத்தர வேண்டும். அப்படி இல்லாமல் குற்றம் செய்தார் என்று தெரிந்த பின்னும் ஏதோ ஒரு ஆதாயத்திற்காக, சுயநல லாபத்திற்காக, தனது கட்சிக்காரர் அப்படித்தானே அவரை காப்பாற்ற வேண்டும் என்ற நோக்கில் வழக்கறிஞர்கள் செயல்பட்டால் அப்படி செயல்படும் வழக்கறிஞரின் வழக்காடும் உரிமை ரத்து செய்யப்படும். வழக்கறிஞர் உரிமை ரத்து செய்யப்படும். இதுதான் நம்முடைய கொள்கை. கொள்கை என்பது எப்படி இருக்கணும்? இப்படி இருக்க வேண்டும். பிற கட்சிகளின் கொள்கையெல்லாம் எப்படி இருக்குது? உங்களை ஏமாற்றும் வகையிலே இருக்கிறது, பணக்காரர்களுக்கு ஆதரவாக இருக்கிறது. மக்களாகிய நீங்கள் தான் சிந்திக்க வேண்டும். இங்கே வக்கீல்களுக்கென்று ஒரு சொல் இருக்கிறது, தன்னை நம்பி வந்தவரை காப்பாற்றணும், அதுதான் தொழில் தர்மம் அப்படிம்பாங்க. எது தர்மம்? குற்றவாளி என்று தெரிந்த பின்பும் அந்த நபரை காப்பாற்றுறது வந்து தொழில் தர்மமா? அது நீங்கள் சட்டத்துக்கு செய்யக்கூடிய அநீதி. ஒரு வழக்கறிஞர் என்பவர் இந்த நாட்டுக்கு மிக மிக முக்கியமானவர்கள். நீங்கள் தயவு செய்து இது போன்ற குற்றவாளிகளுக்கு ஆதரவாக செயல்படக்கூடாது. இணைவோம் இந்தியாவுக்காக. நன்றி என் மக்களே.